வணக்கம். Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. கமலக்கண்ணனின் ‘குரங்கு பெடல்’. எழுதியவர் ஓவியர் ஜீவா. வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. குழந்தைகளின் உலகம் தனித்தன்மையுடையது. அவர்களின் பார்வை, அவர்களின் சுற்றுப்புறம், உறவினர்கள், வீடு என்று அனைத்து கோணங்களையும் வெகு சில இயக்குநர்களே திரைப்படமாக உருவாக்கி காட்டியிருக்கிறார்கள். பிராங்க்வா த்ருபோவின் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளோஸ் இளம் குற்றவாளி சிறுவன் ஒருவனின் உலகத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியது. ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் இயக்கிய இடி எக்ஸ்ட்ரா டெரெஸ்ட்ரியல் சிறார்களுக்கும் அண்டவெளியிலிருந்து உலகுக்கு வந்த ஒரு வேற்று கிரகவாசிக்கும் இருந்த நட்பை அழகுற சொல்லியது. சத்யஜித் ராயின் பதேர் பாஞ்சாலி, அபராஜிதோ, சொனார்கெல்லா போன்ற படங்கள் நமக்கு காட்டிய உலகமும் வாழ்க்கையும் வேறு. விக்டோரியா டிசிகாவின் பைசைக்கிள் தீவ்ஸ், மஜீத் மஜீத்தியின் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன், இத்தாலிய திரைப்படமான சினிமா பாரடிசோ, இளம் குற்றவாளிகள் கதையான சிட்டி ஆஃப் காட், ராஜ் கபூர் தயாரித்த பூட் பாலிஷ், மெஹபூப் கான் இயக்கிய சன் ஆஃப் இந்தியா, அரவிந்தன் இயக்கிய எஸ்தப்பான், அடூர் இயக்கிய அனந்தரம், மணிரத்னத்தின் அஞ்சலி போன்றவையெல்லாம் குழந்தைகள் உலகத்தை ஊடுருவிய மறக்க முடியாத திரைப்படங்கள். தமிழிலும் இப்படி பல முயற்சிகள் நடந்திருக்கின்றன. அந்த காலத்திலேயே பி ஆர் பந்துலு குழந்தைகள் கண்ட குடியரசு என்ற திரைப்படத்தை தந்திருக்கிறார். சமீப காலத்தில் ஹலிதா ஷமீம் பூவரசம் பி பி என்ற படத்தை இயக்கியிருந்தார். மதுமிதா இயக்கிய திரைப்படம் கேடி. இளம் இயக்குனர் சாது சிறுவன் சாமுவேல் என்ற அருமையான திரைப்படத்தை குமரி மாவட்ட பேச்சு தமிழில் இயக்கியிருந்தார். மேலும் பல திரைப்படங்கள் குழந்தைகளை மையமாக வைத்து இங்கே தயாரிக்கப்பட்டிருக்கின்றன. இப்போது சமீபத்தில் வெளியான படம் குரங்கு பெடல் குழந்தைகள் உலகத்தை பிரதிபலிக்கும் ஒரு சிறந்த திரைப்படம். இதன் இயக்குனர் கமலக்கண்ணன் கல்லூரியில் விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்தவுடன் திரைப்பட ரசனையை இளைஞர்களிடம் வளர்க்க கோயம்புத்தூர் ஃபிலிம் கிளப் என்ற பெயரில் ஒரு பிலிம் சொசைட்டியை உருவாக்கினார். இயக்குனர் அருண்மொழியும் நானும் முக்கிய விருந்தினர்களாக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி அதை துவக்கி வைத்தோம். அதன் பின் ஏராளமான உலகத் திரைப்படங்கள் திரையிடல், விவாதங்கள் என்று வெற்றிகரமாக இந்த திரைப்படக் கழகம் இயங்கியது. அடுத்த கட்டமாக திரைப்பட தயாரிப்பில் இறங்கலாம் என்று முடிவு செய்தனர். இந்தியாவில் ஒரு பிலிம் சொசைட்டி முதன் முதலாக திரைப்பட உருவாக்கத்தில் இறங்கியதற்கு ஒரு சரித்திரம் இருக்கிறது. எழுபதுகளில் அடூர் கோபாலகிருஷ்ணன் நண்பர்களுடன் இணைந்து நடத்திய சித்ரலேகா பிலிம் சொசைட்டி அவரையே பூனே பிலிம் இன்ஸ்டிடியூட்டிற்கு ஒரு மாணவனாக அனுப்பியது. மூன்று ஆண்டுகள் திரைப்பட இயக்கம் கற்ற பின்பு திரும்பி வந்த அவர் சித்ரலேகாவின் சார்பிலே இயக்கிய திரைப்படம் சுயம்பரம்.
முதல் படத்திற்கு புதுமுகங்களை வைத்து ரிஸ்க் எடுக்காமல் பிரபல நடிகர்களான மது, சாரதா, திக்குறிச்சி போன்றவர்களை பயன்படுத்தி அற்புதமான ஒரு திரைப்படத்தை உருவாக்கினார்கள். அதன் பின்னே வந்த படங்கள் அனைத்துமே விருது திரைப்படங்கள் தான். இந்த அடிச்சுவட்டில் மாண்டாஜ் என்ற நிறுவனம் உருவானது. இவர்கள் குழுவில் இருந்த பிரசன்னா போன்றவர்கள் நக்கலைட்ஸ் என்ற புகழ்பெற்ற யூடியூப் தளத்தை உருவாக்கி பெரும் வெற்றி பெற்றனர். மதுபான கடை எழுபதுகளுக்கு பின் அரசு உதவியால் பரவலான குடிப்பழக்கத்தையும் அரசே நடத்தும் மதுபான கடை கலாச்சாரத்தையும் பின்புலமாக வைத்து உருவான ஒரு திரைப்படம். இதன் படப்பிடிப்பு பெருந்துறை அருகே ஒரு கிராமத்தில் நடந்தபோது சாலையோரம் இருந்த மதுபான கடையை அது ஒரு திரைப்பட செட் என்று கூட அறியாமல் கடந்து சென்றோம். அவ்வளவு தத்ரூபமாக அரங்கம் அமைக்கப்பட்டிருந்தது. திரைப்படமும் வழக்கமான படங்களில் இருந்து மாறுபட்டிருந்தது. முற்றிலும் புது முகங்களும் பிலிம் கிளப் நண்பர்களுமே நடித்திருந்தனர். அடுத்த வாய்ப்பு ஒரு ஜனரஞ்சக படமாக அமைந்தது. சத்யராஜ் மகன் சிபிராஜ் நடித்த வட்டம் என்கிற திரைப்படம். இப்பொழுது மீண்டும் யதார்த்தத்தை நோக்கிய திரைப்படமாக அமைந்தது குரங்கு பெடல். குழந்தை பருவம் கடந்து ஒரு பத்து வயது ஆகும்போது பொதுவாக சிறுவர்களின் நோட்டம் சைக்கிள் மீது இருப்பதுதான் வழக்கம். என்னுடைய சிறு பிராயத்தில் சைக்கிள் ஓட்டுவது ஒரு சாகசமாகவே இருந்தது. சைக்கிள் ட்ரைனிங் முடிந்து பட்டம் பெற்று சாலையில் ஓட்டுவது பெருமைக்குரிய செயல் அல்லவா? இன்னும் பள்ளிக்கு சைக்கிளில் சென்று திரும்பிய அந்த முதல் நாள் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அப்பொழுதெல்லாம் தெரு முனைகளிலும் சிறிய மைதானங்களிலும் ஏழு நாட்கள் இரவு பகலாக சைக்கிள் ஓட்டும் சாகசங்கள் நடைபெறும். மாலை நேரங்களில் பயங்கர கூட்டமும் வசூலும் கிட்டும். அந்த சைக்கிள் கலைஞர்கள் இரண்டு கைகளையும் விட்டுக்கொண்டே ஒலிபெருக்கியில் முழங்கும் டப்பாங்குத்து பாடல்களுக்கு ஆடுவதை பார்ப்பதே சிறுவர்களுக்கு பெரும் ஆனந்தம். அதை பின்பற்றி சாலையில் சைக்கிள் ஓட்டும் போது வகுப்பு தோழிகளை பார்த்ததும் இரண்டு கைகளை விட்டுவிட்டு ஹாயாக செல்வது எப்பேற்பட்ட சாகசங்கள்! குரங்கு பெடல் படத்தில் முக்கிய கதாபாத்திரமான சிறுவன் மாரியப்பனின் அப்பன் கந்தசாமி ஒரு நெசவு தொழிலாளி. வீட்டிலேயே தறி நெய்பவன். சைக்கிள் ஓட்டத் தெரியாததால் எப்பொழுதும் கால்நடைதான். கிராமங்களுக்கே உரிய பட்டப்பெயர் வைத்தலில் இவனுக்கு வைக்கப்பட்ட பெயர் நடராஜா சர்வீஸ். சிறுவயதில் ஏற்பட்ட ஒரு சம்பவம் அவனை சைக்கிளில் இருந்து தள்ளி வைத்து விட்டது என்பது பின்னர் இன்னொரு காட்சியில் நாம் அறிந்து கொள்ளும் சங்கதி. ஏற்கனவே ஒரு மாஸ்டரிடம் சிலம்பம் கற்றுக்கொண்டிருக்கும் மாரியப்பனுக்கும் அவனது நண்பர்களுக்கும் இந்த கோடை விடுமுறையில் எப்படியாவது சைக்கிள் ஓட்டவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஆசை. மிலிட்டரி சைக்கிள் கடையில் ஒரு மணி நேரத்துக்கு எட்டனா வாடகை. இது எண்பதுகளில் நடக்கும் கதை.
மிலிட்டரியை கண்டால் பசங்களுக்கு பயங்கர பயம். இராணுவத்தில் இருக்கும்போது வீர சாகசங்கள் புரிந்தவன் என்றும் அவனுடைய டூல் பெட்டியில் எப்பொழுதும் ஒரு பிஸ்டல் இருக்கும் என்றும் வதந்தி. எப்படியோ தைரியமாக சைக்கிளை வாடகைக்கு எடுத்து உருட்டி கொண்டு வருகிறான் மாரியப்பன். ஊர் பணக்காரர் பையன் நீதி, பணத்திமிர் மமதையில் வாழ்பவன். அவனிடம் இவர்கள் உதவி கேட்டு போக அவனோ ஒரு புது சைக்கிளையே வாங்கி கொண்டு வருகிறான். நண்பர்கள் அனைவரும் அரை மனதுடன் அவனுடன் ஒட்டிக்கொள்ள மாரியப்பன் நொந்து போகிறான். ஊர் குடிகாரன் ஒருவன் தன் சைக்கிளை ஒரு நாள் அடமானத்திற்கு மிலிட்டரியிடம் வைத்து ஐந்து ரூபாய் வாங்கி கொண்டு செல்கிறான். அந்த நேரத்தில் வாடகை சைக்கிள் கேட்டு வந்த மாரியப்பனிடம் ஒரு மணி நேரத்திற்கு அதே சைக்கிளை தருகிறான் மிலிட்ரி. அப்போது கடையில் வேறு வண்டி இல்லை. தனியாக குரங்கு பெடல் போட்டு விழுந்து எழுந்து பயிற்சி எடுக்கிறான் மாரி. எதற்கடா குரங்கு பெடல், சீட் மீது அமர்ந்து ஓட்டு என்று உத்வேகம் அளிக்கிறார் அவனுடைய பள்ளி ஆசிரியர். உற்சாகமாக அவர் சொன்னதை கேட்டு கடும் முயற்சிக்கு பின் சைக்கிளில் பறக்கிறான் இவன். கடனை அடைக்க மிலிட்டரியிடமே கோடை விடுமுறையில் வேலை கேட்டு செல்கிறான் மாரி. மெல்ல கூடவே சைக்கிள் பழுது பார்க்கும் பணிகளையும் கற்றுக்கொள்கிறான். அங்கு கேட்பாரற்று கிடக்கும் ஒரு ஓட்டை உடைசல் சைக்கிளை எடுத்து பழுது பார்த்து ரெடி செய்கிறான். எந்த படத்துக்கும் ஒரு உச்சக்கட்டம் வேண்டுமல்லவா? பக்கத்து மலை உச்சியில் இருக்கும் கோவிலுக்கு சைக்கிள் பந்தயம் நடத்த பொடியன்கள் முடிவு செய்கிறார்கள். நீதிக்கும் மாரியப்பனுக்கும் தான் போட்டி. அனைவரும் ஆளுக்கு ஒரு சைக்கிளில் மூச்சு வாங்க மிதித்து கொண்டு மலையேறுகிறார்கள். ஒரு கட்டத்தில் மாரி முந்தி விடுகிறான். நீதியின் சைக்கிள் செயின் அறுந்து விடுகிறது. தன் தோல்வியை அவன் ஒப்புக்கொள்ள அதை மாரி பழுது பார்த்து தருகிறான். நண்பர்களுக்குள் அன்பும் தோழமையும் பிரவாகம் எடுக்கிறது. நடராஜா சர்வீஸ் அன்புடன் தன் மகனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தரும் காட்சியுடன் படம் முடிகிறது. ராசி அழகப்பன் எழுதிய சைக்கிள் என்ற சிறுகதையை படமாக்கி இருக்கிறார் கமலக்கண்ணன். ஈரோடு அருகிலுள்ள பகுதிகளில் படமாக்கி இருக்கிறார்கள். அற்புதமான நடிப்பை அனைவரும் நல்கியிருக்கிறார்கள். நடராஜா சர்வீஸ் கந்தசாமியாக காளி வெங்கட், மிலிட்ரியாக பிரசன்னா, குடிகாரனாக ஜென்சன் திவாகர், சிறுவன் மாரியப்பனாக சந்தோஷ் வேல்முருகன். இவர்கள் அனைவரும் தனியாக பாராட்டப்பட வேண்டியவர்கள். ஒளிப்பதிவாளர் சுமி பாஸ்கரனும் இசையமைப்பாளர் கிப்ரானும் தங்கள் பணிகளை அழகாக செய்திருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தை தயாரிப்பாளர் பொறுப்பில் இருந்து விநியோகித்திருப்பவர் பிரபல நடிகர் சிவகார்த்திகேயன். உலக அளவில் சில விருதுகளை பெற்ற இந்த திரைப்படம் மேலும் விருதுகளை பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. சமீபத்தில் வெளியான தமிழ் திரைப்படங்களில் குழந்தைகள் உலகத்தை அழகாக பிரதியெடுத்த குரங்கு பெடலுக்கு ஒரு சிறப்பான இடம் உண்டு. நன்றி, வணக்கம்.